உலகத் தமிழர்களுக்கான உன்னத தொலைக்காட்சியாம் News7 Tamil தொலைக்காட்சியோட அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொது வாழ்விலே புகழ்பெற்று விளங்குகிற மனிதர்கள், சாதனையாளர்கள், வெற்றியாளர்கள், இவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம்? தீர்வுகள் பகுதியிலே தனி மனிதனுக்கும் இந்த சமூகத்திற்கும் அவர்கள் என்ன மாதிரியான தீர்வுகளை தருகிறார்கள், அதன் மூலமாக நாம் எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம் என்கிற கோணத்திலே நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நீங்களும் நல்ல ஆதரவு தந்து கொண்டு இருக்கிறீர்கள், மகிழ்ச்சி. இது தொடர்பாக இன்று நான் ஒரு மாநில முதல்வரை உயர்த்தி பிடிக்கப் போகிறேன். அவருடைய புகழ்பாடமும் நான் முன்வந்திருக்கிறேன். ஏதேது தமிழக முதல்வரை பற்றி பாராட்டப் போகிறீர்களா, அதிமுகவிலே நீங்கள் சேர்ந்து விட்டீர்களா என்றெல்லாம் கேள்விகள் சிலருக்கு எழலாம். இல்லை, நான் லாலி பாடப்போவது சிக்கிம் மாநில முதல்வர் பவான் சாம்லிங் என்பவரை பற்றி. ஏதேது அங்கிருக்கிறவரை நீங்கள் இப்பொழுது தேடிக்கொள்ளுகிறீர்களே, என்ன விஷயம், அவர் அப்படி என்னதான் செய்துவிட்டார் என்று நீங்கள் கேட்கலாம். இந்தியாவினுடைய மிகச்சிறிய மாநிலங்களுள் ஒன்று சிக்கிம். அதனுடைய மக்கள் தொகையை நாம் சொன்னாலே அது என்ன, எவ்வளவு பெரிய மாநிலம் என்பதை நமக்கு அது தெளிவாக காட்டிவிடும். 6 லட்சம் மக்கள் மட்டுமே கொண்ட ஒரு எளிய ஒரு மலைப்பிரதேச மாநிலம் சிக்கிம். மலைகள், ஏராளமான மலைகள், சரிவு பாறைகள், அப்புறம் ஏராளமான ஒரு பயிரிட முடியாத ஒரு சூழ்நிலை, செங்குத்தான சரிவுகள், இவையெல்லாம் போக விவசாயத்திற்கு உரியவை 75,000 ஹெக்டேர் நிலம் மட்டும்தான். இந்த நிலத்திலே இருந்துதான் அவ்வளவு விவசாய விளைபொருள்களையும் நாம் உற்பத்தி செய்தாக வேண்டும் என்கிற சூழ்நிலை. இந்த 75,000 ஹெக்டேர் விளைநிலத்தில் கூட துளி ரசாயனமும் கிடையாது என்பதுதான் நான் பாராட்ட விரும்புகிற ஒரு செய்தி. நச்சுத்தன்மை கொண்ட இந்த ரசாயனத்தையும் மிக கொடுமையான பூச்சிக்கொல்லிகளுடைய பெயராலே மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கிற ரசாயனங்களையும் பயன்படுத்தி இன்றைக்கு செய்யப்படுகிற விவசாயத்தினுடைய சாயல் இந்த சிக்கிம் மாநிலத்திலே அடியோடு கிடையாது. நம்முடைய விவசாய விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் அவர்கள் கனவு கண்டார்களே, அந்த கனவை அப்படியே நனவாக்கி கொண்டு வருகிறவர் நம்முடைய சாம்லிங் என்கிற சிக்கிம் மாநில முதல்வர். பன்னாட்டு நிறுவனங்கள் என்ன செய்கின்றன? இந்திய விவசாயத்திற்குள்ளே நுழைந்து பல கெடுதல் வேலைகளை செய்கின்றன. உதாரணத்திற்கு மரபணு மாற்றம் என்று ஒன்றை கொண்டு வந்தன. அதன் பிறகு ஹைபிரீடு விதைகள் என்று சொல்லப்படுகிற உயரிய வீரிய சக்தி உள்ள விதைகளை அறிமுகப்படுத்தின. இவையெல்லாம் அந்த விளைச்சலுடைய அளவை பெருக்கினமே தவிர அவை கெடுதலையும் பெருக்கிவிட்டன என்பதுதான் உண்மை.
பார்த்தார் நம்முடைய அரசியல் பிரமுகர் சாம்லிங், இவையெல்லாம் உள்ளே நுழையக்கூடாது என்பதிலே அவர் மிக குறிப்பு காட்டினார். நம்முடைய தமிழக அரசியல் பெருமக்கள் கூட எவ்வளவோ போராடி பார்த்தார்கள். இப்படிப்பட்ட மரபணு மாற்ற விதைகள், அப்படிப்பட்ட விளைபொருள்கள் தேவையில்லை, ஹைபிரிட் என்பதெல்லாம் அதிலே மறைமுகமான ஆபத்து இருக்கிறது என்றெல்லாம் போராடி பார்த்தார்கள். போங்கய்யா, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு என்று இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் நம்முடைய அரசியல்வாதிகளுடைய, சமூக அக்கறையாளர்களுடைய, விவசாயிகளுடைய குரல்களை எல்லாம் ஓரங்கட்டி விட்டு இன்றைக்கு பெரும்பணம் சம்பாதித்து கொண்டிருக்கின்றன. மத்திய மாநில அரசுகளுடன் கைகோர்த்து கொண்டு இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் வீரிய விதைகளெல்லாம் நாடெங்கும் பரப்பி தங்களுடைய ரசாயன மருந்துகளை விற்பதற்காக இவர்கள் செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் மக்களுக்கு இன்றைக்கு இவ்வளவோ ஊர்களை துன்புறுத்தல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றன. நம்முடைய மண்ணினுடைய கன்னித்தன்மையை கெடுக்கிற விதமாகத்தான் இந்த நவீன விவசாயத்தினுடைய விளைவுகள் இருக்கின்றன என்று முறையான விவசாயம் செய்கிற விவசாய பெருமக்கள் எல்லாம் கருதுகிறார்கள். இந்த மண்ணுக்கு மாபெரும் நஷ்டத்தை ஏற்படுத்திவிட்டு மக்களுடைய உடல்நலனுக்கு தீங்கு விளைவிக்கிற ஏராளமான காரியங்களை செய்து கொண்டுவிட்டு இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் பல கோடிகளை தங்களுடைய நாட்டுக்கு அள்ளி செல்லுகின்றன என்பதை பார்க்கிற பொழுது உண்மையிலே ஏக்கமாக இருக்கிறது. பார்த்தார் சிக்கிம் முதல்வர், உடனே என்ன முடிவு செய்தார்? இந்த சாம்லிங் அந்நிய ரசாயனங்களை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், உள்ளூர் ரசாயனங்களுக்கும் இங்கே இடமில்லை என்னுடைய மாநிலத்திலே என்று ஒரு சபதம் எடுத்தார். ஆனால் இப்பொழுதுதான் இதை பற்றி நாம் பேசுகிறோமே, ஆனால் சாம்லிங் அவர்கள் 14 ஆண்டுகளுக்கு முன்பாக 2003 இந்த சபதத்தை எடுத்து விட்டார். அதை எடுத்து அதிலே மிக உறுதியாக இருக்கிறார் என்பதுதான் அதிலே பெரிய சிறப்பு. இயற்கை விவசாயத்தை தவிர வேறு எந்த விவசாயம் எங்கள் மண்ணில் காலூன்ற முடியாது என்பதிலே அவர் காட்டுகிற குறிப்பு பாராட்டத்தக்கதாக இருக்கிறது. சிக்கிமிலே 8 திக்கிலும் இப்படிப்பட்ட விவசாயம்தான் நடக்கிறது. எங்குமே நவீன ஒருத்தருடைய சாயலே கிடையாது, ரசாயனம் கிடையாது. இயற்கை விளைபொருள் என்று சொன்னால் இன்றைக்கு சிக்கிமைத்தான் நான் நம்ப வேண்டி இருக்கிறது. அமிலம் என்பது, ரசாயனம் என்பது ஒரு சொட்டு கூட உள்ளே நுழைந்து விட முடியாத அளவிற்கு இவர் அந்த மாநிலத்தை கட்டி காக்கிறார் என்று நாம் பாராட்டலாம். இந்தியாவினுடைய நீண்டகால முதல்வர் என்கிற பட்டியலிலே சாம்லிங் அவர்களுக்கு மிகப்பெரிய இடம் உண்டு. 1994 இவர் பதவியேற்றார். அந்த பக்கம் ஒரு 6 வருஷம், இந்த பக்கம் ஒரு 17 வருஷம், கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலமாக இவர்தான் முதல்வராக இருக்கிறார் என்பதை எத்தனை பேர் அறிவார்கள்? இவ்வளவு பெரிய நீண்ட முதல்வர் வரலாறு கொண்டவர்கள் வேறு எத்தனை பேர்? அதற்கு காரணம் இவருக்கு மக்கள் மீது இருக்கிற ஒரு அபரிமிதமான நம்பிக்கை, மக்கள் மீது இவர் கொண்டிருக்கிற அபரிமிதமான ஆர்வம், மக்கள் இவர் மீது கொண்டிருக்கிற அபரிமிதமான அபிமானமும் அன்பும்.
கடந்த 5 தேர்தல்களாக இவர்தான் தொடர்ந்து முதல்வராக வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் மக்கள் இவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறார்கள், எப்படி ஒரு அசைக்க முடியாத முதல்வராக, ஒரு அசைக்க முடியாத அரசியல்வாதியாக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வளவு ஆண்டுகளாக முதல்வராக இருக்கிற இந்த ஒரு அரசியல்வாதியான சாம்லிங் அவருடைய பெரிய சிறப்பு என்னவென்றால், இவர் இவ்வளவு பெரிய அசைக்க முடியாத இடத்தில் இருந்து கொண்டால் பொதுவாக என்ன செய்வார்கள், இவருடைய இடத்தில் இருக்கிறவர்கள் எவ்வளவு ஆட்டம் போடுவார்கள். ஆனால் இவர் அவ்வளவு கண்ணியமாக மக்களுடைய நலனே முக்கியம் என்பதை அவர் ரொம்ப காப்பாற்றி கொண்டிருக்கிறார். இவருடைய செல்வாக்கை அறிய வருகிறவர்களுக்கு இப்படி கூட ஒரு மனிதர் இருக்க முடியுமா என்று வியப்பாக இருக்கிறது. ஆனால் இவர் அந்த அனைத்து செல்வாக்கையும் மக்களுடைய நன்மைக்காக பயன்படுத்துகிறார் என்பதைத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரு முறை இவர் மேடையில் பேசும்பொழுது சொன்னார், ஏதோ நான் இப்படிப்பட்ட ரசாயனத்தை உள்ளே விடாமல் செய்து கொண்டிருக்கிற காரியத்தை அரசு மட்டும் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். ஒவ்வொரு குடிமக்களுக்கும், இங்கே இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் முன்னின்று நிறைவேற்றினால்தான் என்னால் அதிலே தொடர்ந்து வெற்றிகரமாக இருக்க முடியும். நம்முடைய நன்மைக்காக சொல்லுகிறேன் என்று மக்களுக்கு அதை புரிய வைத்தார். அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் என்று சொல்வார்களே, அப்படி எல்லா நிலை விவசாயிகளுக்கும் அந்த செய்தி அவர் கொண்டு போனார். விவசாயிகளும் பொதுமக்களும் இந்த திட்டத்தில் ஒத்துழைப்பு தராவிட்டால் என்னால் இதை தொடர்ந்து நடத்த முடியாது. எனவே உங்களுடைய ஒத்துழைப்பை நான் கோரிக்கையாக நான் வைக்கிறேன் என்று இவர் செய்தாரே தவிர, நீங்களெல்லாம் கைகட்டி பார்த்து கொண்டிருந்தால் நான் மட்டுமே அதை செய்ய வேண்டும், அரசு அதிகாரி மட்டுமே செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தால் அது நடக்கக்கூடிய காரியம் அல்ல என்பதை அவர் மிக தெளிவுபடுத்தினார். படிப்பறிவு பெற்ற அதிகாரிகளிலிருந்து எளிய விவசாயிகள் வரை அவர்களுடைய நெஞ்சிலே இந்த நல்ல விதையை விதைத்ததனால் இன்றைக்கு அந்த மாநிலம் ஒரு கன்னித்தன்மை கழியாத ஒரு நல்ல ஒரு மாநிலமாக விவசாய நிலத்தை பொறுத்தளவில் இருக்கிறது. இந்த திட்டம் வெற்றிகரமான விளைச்சலை வேறு தந்து கொண்டிருக்கிறது. அதுதான் சிறப்பு. பொதுவாக என்ன நம்புகிறார்கள் சில விவசாய பெருமக்கள், நவீன உரங்களையும் நவீன பூச்சிக்கொல்லிகளையும் பயன்படுத்தினால்தான் அதிகமான விளைச்சலை பெற முடியும் என்று. ஆனால் சிக்கிம் மாநிலத்தினுடைய கதை வேறாக இருக்கிறது. இயற்கை உரங்களை கொண்டே எல்லாவற்றையும் வெற்றிகரமாக சாதிக்க முடியும் என்று இந்த மாநிலம் நிரூபித்து காட்டி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இயற்கை உரங்களை தயாரிப்பதை பற்றி இவர் அதிகமான அக்கறை எடுத்துக்கொண்டு அதற்கான தொழிற்சாலைகளையும் இவர் உருவாக்கி இருக்கிறார். அதே போல் மாடுகளுடைய சிறுநீரான கோமியம் என்பதை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள், அதில் அவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதையும், கால்நடை கழிவுகளை எப்படி வீணாக்காமல் பயன்படுத்த வேண்டும் என்கிற அந்த பாடங்களும் விவசாயிகளுடைய அடிமட்ட மக்கள் வரை கொண்டு செல்லப்படுகிறது. 67 நாடுகளால் தடை செய்யப்பட்ட மருந்துகளை, ரசாயனங்களை, பூச்சிக்கொல்லிகளை நம்முடைய நாடு பயன்படுத்தி கொண்டிருக்கிறது.
என்கிற செய்தி எவ்வளோ பேருக்கு தெரியும்? இதையெல்லாம் தடுத்து நிறுத்திய ஒரு கோடு போட்டு இதை தாண்டி நீங்கள் உள்ளே வர முடியாது என்று நிரூபித்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய சிக்கிம் மாநில சாம்லிங் அவர்கள். சட்டமே இதற்காக போட்டு விட்டார். சோதனை சாவடிகளை நிறைய நிறுவிவிட்டார். என்ன கடந்து போனாலும் எப்படி ஒரு தேவையற்ற பொருள், ஒரு கஞ்சாவோ மற்ற ஒரு போதைப் பொருளோ உள்ளே நுழைய முடியாதோ ஒரு மாநிலத்துக்குள்ளே, அதே போல இந்த ரசாயனங்களும் உள்ளே நுழைந்து விட முடியாது என்பதற்கு சோதனை சாவடிகள் மூலமாக அதை கட்டுப்படுத்தி விட்டார். இயற்கை உர ஆலைகளை திரும்ப திரும்ப அவர் உருவாக்கி கொண்டே இருக்கிறார், மேலும் மேலும் பெருக்கி கொண்டே இருக்கிறார். நம்மாழ்வார் ஐயா மிக அருமையாக சொல்வார்கள், விவசாயம் என்பது பல பேர் எண்ணிக்கொண்டிருக்கிறது போல் பொருளியல் சார்ந்த விஷயம் அல்ல, அது குடலியல் சார்ந்த, உடல்நலம் சார்ந்த விஷயம் என்று ஐயா நம்மாழ்வார் அவர்கள் சொல்வார்கள். அதை சிக்கிம் மாநில முதல்வர் மிக நன்றாக புரிந்து வைத்திருப்பவரைப் போல எனக்கு தோன்றுகிறது. மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று நம்முடைய முன்னாள் முதல்வர்கள் சொல்வார்களே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையையும் அப்படிப்பட்ட ஒரு அரசியலையும் அப்படிப்பட்ட நன்மையும் சமூகத்துக்கு தந்து கொண்டிருக்கிற ஒரு அருமையான முதல்வராக சாம்லிங் அவர்களை பார்க்கிறேன். இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் தான் நமக்கு தேவை. நல்லவர்கள் அரசியலுக்கு தேவையில்லை என்று அவர்களையெல்லாம் புறக்கணிக்கிறோம். எப்படிப்பட்டவர்களையெல்லாமோ நாம் தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் சாம்லிங் போன்ற அரசியல்வாதிகள் கிடைத்தால் ஒரு மாநிலம் எவ்வளவு நன்மை பெறும் என்பதை கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். எனவே சாம்லிங் ஒரு வியக்கத்தக்க மனிதராக தோன்றுகிறார். அவருடைய வாழ்க்கையையும் அவருடைய செயல்பாடுகளையும் படிப்பினைகளையும் பார்க்கிற பொழுது நமக்கு எவ்வளவோ செய்திகள் புதைத்து சொல்லப்பட்டிருப்பவையாக எனக்கு தோன்றுகின்றன. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.